குருவே சரணம் சரணம்.
என்ன வணக்கம். இந்த ஆத்மாக்களின் சங்கமம் அப்படின்னா என்ன, எதை நோக்கி அது போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க அந்த நிர்வாகிகள். புதுமலர்ச்சி முகாமோட நோக்கமும் அதுதான். சடோரியில் ஏதோ ஒரு satoriத்தன்மை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க, அதுலேருந்து உங்களால் வெளியில் போக முடியல, வாழ்க்கையை வேறு ஏதோ ஒரு மேட்டர் இருக்குன்னு தெரிஞ்சிட்டீங்க, அதை நோக்கி போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு சிலரோட கர்ம பாதிப்பின் காரணமாக இல்வாழ்க்கையில் மறுபடியும் போயிடுறாங்க. இல்வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தொடர்ந்து ஆன்மீக வாழ்க்கையும் முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சில ஆன்மீக வாழ்க்கையை முழுசாக வந்து எடுத்து செய்கிறாங்க. இப்படி மனிதர்கள் பல்வேறு கோணத்தில் இருக்கும். இப்போ ஆத்மானா என்ன, சங்கமானா என்ன, ஆத்மாக்களின் சங்கம்னா என்ன, பல்வேறு வாழ்க்கை சூழலிருந்து நம்ம கர்மயோகம் ஆட்டிக்கிட்டு இருந்தாலும் புதுமலர்ச்சி முகாமோட அவசியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய சூழல். ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் பண்ணுறோம். முதல்ல ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய ஆத்மாலாம் கிடையாது. ஆத்மாங்கிறது ஒன்றே ஒன்று தான். உதாரணத்துக்கு ஒரு கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடல் ஒரு ஆத்மா அப்படி வச்சுக்கோங்க. பெருசாக இருக்குது கடல், எல்லா பக்கமும் நீண்டு நெளிஞ்சு வளைஞ்சு ஆழமாக மேடாக சமாச்சாரம்லாம் கலர் கலராக இருக்குது. அந்த கடலெல்லாம் சேர்ந்து ஒரே ஆத்மா, ஒரே கடலாக தான் இருக்குது. நம்ம வேணால் பேர் வேணால் பசிபிக் கடல், அட்லாண்டிக் கடல், இந்திய கடல் நமக்காக வச்சுக்கிட்டோம். ஆனால் அதெல்லாம் இணைஞ்சு ஒரே கடலாக தான் இருக்குது. அந்த கடல் தான் ஆத்மான்னு வச்சுக்கோங்க. பெரிய ஆத்மா, ஒரு ஆத்மா, பெரிய ஆத்மா சின்ன ஆத்மா இல்லை, ஆத்மா ஒன்று தான். அதுக்குள்ளே நிறைய உயிரினங்கள் இருக்கு இல்லையா? மீன், வேறு சமாச்சாரங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஆமை, சுறா மீன், இப்படி திமிங்கலம், இப்படி நிறைய சமாச்சாரங்கள் இருக்குது. வேரியஸ் டைப் ஆஃப் உயிரினங்கள் அதுக்குள்ளே வாழ்கிறாங்க. கடல் பாசிகள் சமாச்சாரம் எல்லாம். அப்படி வாழும் பொழுது அந்த கடல் தண்ணி என்ன பண்ணுதுன்னா, அந்த மீனோட வயிற்றுக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா, உயிரினோட வயிற்றுக்குள்ளேயும் இருக்கும். கடல் வெளியில் இருக்குது, கடல் தண்ணி கொஞ்சம் உயிரோட வயிற்றுக்குள்ளே இருக்குது. அந்த உயிரோட வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுனால கடல்லேருந்து அந்த தண்ணி பிரிஞ்சிருக்குது. ஆனால் அது வேறு கிடையாது. அது எது பிரிக்குதுன்னா அந்த மீன் அப்படிங்கிற அந்த நான்கிற உணர்வு, அந்த மீன் அப்படிங்கிற சுறா மீன், திமிங்கலம், அந்த மீன், இந்த மீன், ஏதோ சமாச்சாரம், இது வந்து அதை பிரிக்குது. அது இருக்கிற வரைக்கும் அது பிரிஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. அந்த வெளியில் பறந்து விரிஞ்சிருக்கிற கடல் தான் பரமாத்மான்னு சொல்கிறாங்க. அந்த வயிற்றுக்குள்ளே ஒரு ஜீவனுக்குள்ளே அடங்கி இருக்கிற அந்த தண்ணி இருக்கு இல்லையா கடல், அதை தான் ஜீவனுக்குள்ளே அடங்கி இருக்கிறனால ஜீவாத்மான்னு பிரித்து வைக்கிறாங்க. ஆக்சுவலாக பரமாத்மா ஜீவாத்மான்னு ரெண்டு ஆப்ஷன்லாம் கிடையாது, ஒன்று தான் இருக்கிறது. அது எப்படி வேணாலும் வளையும் நிலையும் தன்மை உடையது, எப்படி வேணாலும் இது பண்ணக்கூடிய தன்மை உடையது. ஸோ பறந்து விரிஞ்சிருக்கிறத ஒரே ஒரு ஆத்மா தான் இருக்குது. மீனுக்குள்ளே அடங்கியிருக்கனால ஜீவனுக்குள்ளே அடங்கியிருக்கனால ஜீவாத்மான்னு சொல்லப்படுது. எப்போ அது வந்து ஒன்றா சேரும் அப்படின்னா அந்த மீன் அழியும் போது, மீன் அழிஞ்சு இல்லாமல் போகும்போது, அந்த ஆமை அழிஞ்சு இல்லாமல் போகும்போது, அந்த கடல் பாசி அழிஞ்சு இல்லாமல் போகும், அந்த உயிரினம் அழிஞ்சு இல்லாமல் போகும்போது அந்த வயிற்றுக்குள்ள தண்ணி வெளியே தண்ணியோட ஒன்றா சேர்ந்துடும். ஸோ அது பிரியும், ஒன்று சேர்ந்துக்கும்.
அது பிரிஞ்சிருக்குன்னு கூட அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும் ஏகாந்தமாக. அது பிரிக்கிறது எது? அந்த நான்கிற அந்த பேர் சொன்ன ஒரு சமாச்சாரம். அதை பிரித்து தனக்குள்ளே இருக்கிறதா அதை நினச்சிக்குது. இது மொத்தத்தில் ஆத்மாங்கிறது ஒன்று தான். எத்தனை உயிரினங்கள் அடக்கி தனக்குள்ள ஒரு ஆத்மா இருக்குன்னு அதெல்லாம் ஜீவாத்மான்னு சொல்லி ஏகப்பட்ட ஆத்மா இருக்கிறத நினச்சிக்கிறோம். அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கு. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா தான் நான் உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்வு கூட அது இருக்காது. இன்னும் அதை வேறு மாதிரி இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கண்ணாடி இருக்குல்ல, ஒரு கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி பார்க்குறீங்க, அதில் நீங்கள் மட்டும் தெரிவிங்க. ஒன்று அந்த கண்ணாடி கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 100 பீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், 100 பீஸ்லையும் தனித்தனியாக நீங்கள் 100 தெரிவிங்க. 100 பீஸு சேர்ந்து இருக்கும்போது ஒரே ஆள் தான். 100 கீழே வந்தோடனே தனித்தனியாக தெரிய மாட்டேங்குது. 100லையும் தனித்தனியாக 100 பேர் நீங்கள் இருப்பீங்க. அது மாதிரி பறந்து விரிஞ்சிருக்கிற கண்ணாடியில் ஒரே ஒரு ஆத்மா மாதிரி இருக்குது. அது துணுங்கி 100 பீஸாக போகும்போது 100 இதுலேயும் முழுசாகவே இருக்கும். அது தனித்தனியாக பீஸாக தெரியாது. பெரிய கண்ணாடியில் தெரிஞ்ச மாதிரி 100 இதுலேயும் தெரியும், சின்ன சின்னதாக தெரியும். அந்த மாதிரி பறந்து விரிஞ்சிருக்கிறது இல்லையா அந்த ஆகாயம், பறந்து விரிஞ்சிருக்கிற ஆகாயத்தில் ஒரு சமாச்சாரம் தான் அந்த ஆத்மா. அது நமக்குள்ளே நம்ம ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம உடலும் மனசு நான்கிற ஒரு சமாச்சாரம் தான் நம்மளை பிரிக்குது. இப்போ சிவாங்கிறதோ, ஒரு காண்டீபன்கிறதோ, ஒரு தீபன்கிறதோ, ஒரு தமிழ்ச்செல்விங்கிறதோ, சரணங்கிறதோ, யாரோ கற்பகங்கிறதோ, யாரோ சமாச்சாரம் தான் வந்து நம்ம சொல்லிக்கிறோம். அது உள்ளுக்குள்ளே அடங்கி இருக்கிறனால அது பிரிக்குது. அது ஆனால் பிரிஞ்சில் சேர்ந்து தான் இருக்குது. நம்ம தான் அப்படி நினச்சிக்கிறோம். எப்போ நம்ம இல்லாமல் அழிஞ்சு போகிறோமோ, அந்த சம்மந்தப்பட்ட பேருடைய ஆள் அழிஞ்சு போகிறோமோ, அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே ஒன்றா கலந்துருக்கும். அப்போ பெரிய ஆத்மா சமாச்சாரம் தான் சின்ன சின்ன உருவத்தில் மாட்டிக்கிறதுனால நம்ம ஆத்மாக்கள் தனித்தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதை நான் நான் சொல்லிக்கிறோம் நம்ம ஒவ்வொருத்தரும். அப்படி நான் ஒரு சமாச்சாரம் இல்லாத பட்சத்தில் நமக்குள்ள இருக்கிறது வெளியே இருக்கிறதோட மிங்கிள் ஆகிடுது. அப்போ இந்த அகண்டு பறந்து விரிஞ்சிருக்க இந்த பரமாத்மான்னு சொல்ல ஒரு சமாச்சாரம் இருக்குல்ல, இந்த பிரபஞ்சம், அதோடு நம்ம சேர்றது சிரமமான விஷயமா இருக்குது. நம்ம காணாமல் போகணும், அதோட ஐக்கியமாகணும், அந்த மாதிரி ஒன்று சேர்ந்துட்டு அது ஞானம்னு சொல்லிடுறோம். நம்ம enlightenment ஆயிடணும். அந்த மாதிரி சேரும்பொழுது நம்ம அதோட இணையும் பொழுது. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம்னா, நமக்குள்ளே இருக்கிற ஆத்மாக்கள் இருக்கு இல்லையா, நீ நானும் வேறு அப்படின்னு ஒரு சமாச்சாரம் இருக்கு இல்லையா, ஜாதியாலேயோ மதத்தாலேயோ இனத்தாலேயோ படிப்பாலேயோ குணத்தாலேயோ பதவியாலேயோ பணத்தாலேயோ ஏதோ ஒரு இதில் நம்ம மாறுபட்டு போயிடுறோம் இல்லையா, வேலை வாய்ப்பு பண்ணல ஏதோ ஒரு இதில் நம்ம நீ நானும் வேறங்கிற உணர்வு இருக்குது நமக்கு. அந்த உணர்வற்று நம்ம நீ நானும் வேற இல்லை, நீ நானும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் பட்சத்தில் உனக்குள்ள இருக்கிறதும் எனக்குள்ள இருக்கிறதும் ஒன்று சேர்ந்துக்கும். நீ வேற நான், அது காதலர்கள்கிட்ட தான் அந்த அமைப்பு இருக்கும். அந்த காதலின் உச்சத்தில் தன்னை மறந்து ரெண்டு பேரும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி காதல் இப்போ இருக்கானு தெரியல, மீரா கண்ணன் காதல் மாதிரி. அந்த கட்டத்தில் அந்த உள்ளுக்குள்ள இருக்க அவனுக்குள்ள இருக்க ரெண்டு ஒன்று சேர்ந்துடும். அதுதான் பேர் athmakalin sangamam.
அப்படி இணைஞ்சிருக்கும். ஒரு அம்மா குழந்தைகிட்ட நடக்கும் அது. ஆனால் குழந்தை தன்னுணர்வற்ற நிலையில் இருக்கும். அந்த குழந்தைக்கு தான் யாரும் இதை பக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கும். அம்மா தன்னுணர்வோடு இருப்பாள். அது ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும், என்னதுங்கிற ஒரு பற்று இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அது நடக்கும்போது என்னதுங்கிற ஒன்று வந்துடும். என்னதுன்னு ஒன்று வரனால அந்த முழுமை இல்லாமல் இருக்கும். ஆனால் காதலர்களுக்குள்ள அந்த என்னது எனக்கு மட்டும்தான் சொன்ன அப்படிங்கிற ஒரு இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அந்த நிலை ஏற்படும் போது ஒன்று சேர்ந்துடும். அதனால் அம்மா குழந்தைக்கும் கணவன் மனைவிக்கும் இல்லாத ஒரு சமாச்சாரம் அந்த காதலர்களுக்குள்ளே இருக்கும். சொந்தம் கிடையாது. இவன் எனக்கு சொந்தம், அவனுக்கு சொந்தம், சொந்தம் இல்லாத ஒரு அம்மா பிள்ளைகிட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ட்டும் சொந்தம் இருக்குது. அந்த நிலையில் ஏற்படும். அந்த நிலைப்பில் அந்த ஆத்மாக்கள் ரெண்டு சங்கமிச்சு ஒரே ஒன்றா ஒரே ஆத்மா மாறிடும். அந்த ஒரு நிலை ஏற்பட ஒரே ஆத்மாவாக மாறும்பொழுது என்னன்னு கேட்டால் உடல் ரெண்டு, ஆனால் உயிர் ஒன்றா தான் இருக்கும். அந்த ஆத்மா உயிர்க்குள்ளே இருக்கிற ஒரு சமாச்சாரம்னா ஆத்மா. நான் ஏற்கனவே ஆத்மா பற்றி சொல்லியிருப்பேன். ஆத்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உயிருக்குள்ளே இன்டெப்த்தாக போகும்போது உடம்புக்குள்ளே பிராண உடல், அதுக்குள்ளே வந்து ஆஸ்ட்ரல் பாடி, அதுக்குள்ளே உள்ளே போனால் உயிர், உயிருக்குள்ளே போனீங்கன்னா ரெண்டு சமாச்சாரம் இருக்கும். ஒன்று உள்ளுணர்வுன்னு ஒன்று இருக்கும், ஒன்று ஆத்மானு ஒன்று இருக்கும். இப்படி தான் நம்ம போகிறோம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்களோட உயிர் போனால் அவங்களோட உயிர் போயிடும். அந்த மாதிரி இருக்கிற நிலையில் இருக்க காதலர்களில் யாராவது ஒருத்தர் இறந்தாங்கன்னா இன்னொருத்தர் இறந்துருவாங்க. உடல் வேறாக தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் பசிக்கு சாப்பிட்டா இவங்க பசி ஆறிடும். யாராவது ஒருத்தருக்கு வந்து உடலில் ஒரு வலி ஏற்பட்டது. உதாரணத்துக்கு மீரா வந்து வீட்டுக்கு பீரியட் ஆகி தூரமாகி அவங்க இடுப்பு வலி வந்ததுன்னா அதில் பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு உணர்வு காதலிக்கு அந்த வீட்டுக்கு தூரமாகும் போதோ அல்லது வந்து அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த மாதிரி இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் எனக்கு முழுசாக தெரியும். உங்களில் யாராவது ஒருத்தர் அனுபவிச்சிருக்கலாம். அதே மாதிரி பிரசவம் ஏற்படும் போது பிரசவ வலி இருக்கு இல்லையா, அந்த வலி வந்துடும் நமக்கு. அந்த மாதிரி அனுபவிச்சவங்களையும் நான் பார்த்துருக்கேன். நானும் அனுபவிச்சிருக்கேன், அனுபவிச்சவங்களை பார்த்துருக்கேன். வெளியில் வந்து இருந்துட்டு கணவன் வந்து கத்துவான், கதறுவான், துடிப்பான். உள்ளே இருக்க பெண் வந்து வலி இல்லாமல் இருப்பான். அந்த வலி இவன் எடுத்துக்குவான். அந்த மாதிரி ஆராய்ச்சிகளும் நடந்திருக்கு. வெளிநாட்டில் வந்து அந்த மாதிரி ஆராய்ச்சிகள் நடந்திருக்காங்க. வலி வந்து டிரான்ஸ்மிஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஓசோ மாதிரி ஞானிகளாக அதை பார்த்து ப்ரூஃப் பண்ணி சொல்லியிருக்காங்க. வரலாற்று செய்திகள்லையும் பார்த்தீங்கன்னா பாபர் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு ஹிமாயூன்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட வலி வந்து அவரோட வயிற்று வலியால் துன்பப்பட்டு அவர் வந்து இறக்கம் தருவாயில் இருக்கும்போது இவர் வேண்டி என்ன பண்ணால் அவரோட வலி இவர் டிரான்ஸ்மிஷன் பண்ணிக்குவார், அவரோட வலியை வாங்கிக்குவார். ஹிமாயூனோட வலி ஃபுல்லாக இவருக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக இவர் இறந்துருவார். ஹிமாயூன் வந்து 21 நாளில் வந்து அவர் தேறிடுவார். 21 நாள் இவர் இறந்துருவார். அந்த மாதிரி வந்து ஒன்றுபடும் பொழுது ரெண்டுக்கும் ஒன்றா நடக்கும் இன்ப துன்பங்கள் எல்லாமே. அதுதான் ஆத்மாக்களின் சங்கமம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சமாச்சாரம். அங்கே தான் சங்கமிக்குது. அப்படி ஒருத்தர் தான் சங்கமிக்க முடியுமா? காதலர்கள் பார்த்தீங்கன்னா காதலன் காதல் ரெண்டு பேர் தான். இப்போ கிருஷ்ணனும் மீரா மட்டும் தான் சங்கமிக்க முடியுமா அப்படின்லாம் கிடையாது. கிருஷ்ணனோட 60,000 பேர் சங்கமிச்சிருந்தாங்க. இதில் ஆண் பெண், ஆண் பெண்ணோட தான் சங்கமிக்குமா அப்படின்லாம் கிடையாது. ஒருத்தன் தான் அந்த பரம்பொருள், ஒருத்தன் தான் அந்த தன்மையில் இருக்க ஒருத்தன் தான் ஆண். மற்ற எல்லாருமே நம்ம பெண்கள் தான். உடல் ரீதியாக ஆண் பெண்ணாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள நமக்கு ஆண் தன்மை பெண் தன்மை ரெண்டும் தான் இருக்குது.
அதை வந்து ஒரு தன்மைன்னு கூட சொல்ல முடியாத ஒரு நிலை அது. அது வந்து அந்த ஆத்மா வந்து ஆண் பெண்ணை சாராதது அழின்னு கூட நம்ம அதை சொல்ல முடியாது. ஆணாவோ பெண்ணாவோ அர்த்தநாரின்னு சொல்ல முடியாத ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அதனால் வந்து அதை வந்து பிரகடனப்படுத்தவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலை அது. ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும், அது இணைஞ்சிரும், காணாமல் போயிடும். அது ஆணாவோ பெண்ணாவோ அழியாவோ இருக்காது. அது உணரத்தான் முடியும். சொல்ல satori தன்மையை கூட உங்களால் சொல்ல முடியல. அப்படிங்கும்போது அது இந்த தன்மையை சொல்ல முடியாது அந்த சங்கமத்தை. அப்படி வரும்பொழுது ஒன்று தான் இணையும் அப்படின்லாம் கிடையாது. காதலர்களுக்குள்ள ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன், அது ஒன்று இணைஞ்சிருது. நிறைய மல்டி ஒன்றோட ஒன்று இணைஞ்சிரும். நிறைய ஆத்மாக்கள் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று இணைஞ்சிப்போம். அப்போ ஒன்றுக்குள்ளே நடக்கிறது ஒன்றுக்குள்ளே தெரியும். ஒரு 10 ஆத்மாக்களோ 100 ஆத்மாக்களோ அந்த ஒரு நிலையில் இருந்ததுனாக்கா ஒன்றுக்குள்ளே நடக்கிறது ஒன்று தெரியும். இப்போ இடைஞ்சலாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உடலும் நான் யார், நான் தான், நான் ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை, நான் இன்ன ஜாதி, நான் இன்ன கலரு, இன்ன பணக்காரன், இந்த வேலையில் இருக்கேன், இந்த படிச்சிருக்கேன், இந்த சமாச்சாரங்கள் தான். இதில் ஒரு சூழல் என்ன ஏற்படும்னா, மாஸ்டரோட எல்லாராலையும் இணைய முடியும். குருவை ஏற்றுக்கிட்டு நான் மாஸ்டரோட இணைய முடியும். அந்த இன்னொருத்தர் மாஸ்டரோட இணைகிறாங்களே அவங்களோட இணையிறது பிரச்சனையாக போயிடுது எனக்கு. நான் மாஸ்டரோட இணைஞ்சிருவேன், நான் மாஸ்டரை ஏற்றுக்குவேன். இன்னொருத்தர் மாஸ்டரோட இணையிறதை என்னால் அக்செப்ட் பண்ண, நான் தான் இணைய முடியும். ஒரு ஏழுமலை இருக்காருன்னா ஏழுமலை நான் மாஸ்டர் அக்செப்ட் பண்ணிக்குவார், ஏழுமலை நான் வந்து மாஸ்டரோட இணைஞ்சிக்க முடியும்னு அக்செப்ட் பண்ணிக்குவார். அதே இன்னொருத்தர் காண்டீபன் இணைகிறாருனாலும் ஏழுமலையை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. என்ன அளவுக்கு காண்டீபன் மாஸ்டருக்கு நெருக்கம் கிடையாது. அல்லது ஒரு மாலதி இணையிறானா ஏற்றுக்க முடியாது. மாலதி வந்து என் பொண்டாட்டி, நான் வெளியில், அது எனக்கும் மாலதிக்கு மட்டும்தான் அது. நான் என் பொண்டாட்டி, எனக்கு கீழே இருக்கிற ஒரு மாலதி, நான் மாஸ்டரோட இணைஞ்சிக்க முடியும், மாலதி இணைய முடியாது அப்படிங்கிற ஒரு கூற்று தான் இருக்கும். மாலதியும் காண்டீபனும், சாரி மாலதியும் அவர் யார் ஏழுமலையும் அல்லது காண்டீபனும் காமிலாவும் ஏற்கனவே ஆத்மாக்கள் சங்கமிச்சிருந்தாங்கன்னா மாஸ்டரோட ஆத்மாவில் சங்கமிக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இருக்காது. ஆனால் அங்கே வந்து தன்னுடைமை ஆக்கப்படுது இல்லையா, அங்கே இணைதல் நடக்கலை, ஆத்மாக்கள் இணைதல் நடக்கலை. அதனால் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு பேர் இணையிறத அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அல்லது வேறு யாராவது ஒருத்தர், இப்போ வந்து ஒரு கற்பகம் வந்து இணையிறாங்க, கரைஞ்சி காணாமல் போயிட்டாங்க, மாஸ்டரோட ஆத்மாவோட இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா சரவணனை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அல்லது தமிழ்ச்செல்வி அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற உணர்வு ஆரம்பத்தில் வரும். அந்த சிக்கலான சூழல் தான் இப்போ இருக்கீங்க நீங்கள். அதையும் தாண்டி வரணும். அதாவது மாஸ்டருக்குள்ளே என்ன இருக்கோ அது அருகில் இருக்க சரவணக்குள்ளேயும் பார்க்கணும் கற்பகம். அப்படி ஒரு தன்மை அது. அது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த பதிவை நான் போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். அப்போ சுற்றி நம்ம ஒரு இப்போ 67 கர்மயோகிகள் இருக்காங்க அப்படின்னாக்க மாஸ்டரோட எல்லாமே இணையிறாங்க, இணைய முடியுது, தெரிஞ்சுக்கிறாங்க, மூலத்தில் இணைய தெரியுது, சரணாகதியாக தயாராக இருக்காங்க, வந்து பிஞ்சு பிஞ்சு போகிறாங்க, ஒரு சிலர் முழுசாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி சூழல் இருக்குது. அருகில் இருக்கிறவங்களோட இணைய முடியாத ஒரு சூழல் இருக்கீங்க. ஏன்னா மாஸ்டர் உயர்வாகும், தன் அருகில் இருக்கக்கூடிய இன்னொரு கர்மியோ நிர்வாகியோ நீங்கள் தாழ்வாகவும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
அதை தாண்டணும். நம்ம அதை தாண்டக்கூடிய ஒரு சூழல் நிலையில் இருக்கணும். நம்ம இப்போ அதை தாண்டினா தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதை தாண்டி மாஸ்டர் அக்செப்ட் பண்ணுற மாதிரியே எல்லா கர்மிகளும் நம்ம அக்செப்ட் பண்ணணும். மாஸ்டரை பார்க்குற மாதிரி எல்லா கர்மிகளும் பார்க்கணும். எல்லாரும் கலந்து கரைஞ்சி காணாமல் போகக்கூடிய ஒரு சூழலுக்கு பேர் தான் சங்கமம்னு சொல்கிறது. ஒருத்தர் மட்டும் ஒருத்தரோட எப்போ வந்து மாஸ்டர் உயர்வாகவும் அருகில் இருக்கிற தாழ்வாகவும் பார்க்கும் பொழுதே அங்கே நான் ஒருத்தர் இருந்துடுறாங்க. அவங்க இன்னும் மாஸ்டரோட கரையவே இல்லை. சாதாரண பற்று தன் கணவன் மேலே, தன் குழந்தை மேலே, எப்படி அம்மா வந்து தன் குழந்தை மேலே பற்று வச்சிருந்த மாதிரி கணவன் மனைவி மேலே பற்று வச்சிருந்த மாதிரி இருக்குது. காதலன் காதலி பற்று அந்த மாதிரி இருக்காது. அப்போ வந்து வைக்கும் போதே நான் இருக்கேன், மாஸ்டர்னு ஒரு ஆள் இருக்கான், எனக்கு அவன் மாஸ்டர், எனக்கு அவன் சொந்தம், நான் அவனோட கரையன். எனக்கு இருக்க ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் மற்றவங்களுக்கு கிடையாது. கற்பனை நினைக்கிற மாதிரி எனக்கு இருக்க இம்பார்ட்டன்ஸ் மற்றவங்களுக்கு கிடையாது. நான் மற்றவங்களை அருகில் விட மாட்டேன். ஒரு எஸ்எம் விக்னேஷ் வந்தால் நான் அலோவ் பண்ண மாட்டேன். ஒரு சாந்தி வந்தால் அலோவ் பண்ண மாட்டேன். சரணம் வந்தால் கூட எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியே இருக்கும். தமிழை விட மாட்டேன் நான். அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் மாஸ்டரோட கலக்கலின்னு அர்த்தம், தனிப்பட்டு தான் இருக்கேன்னு அர்த்தம். அது சங்கமமே கிடையாது. நீ எப்போ காணாமல் போயிட்டியோ அங்கே மாஸ்டரும் காணாமல் போயிருப்பார். நீ ரெண்டு பேரும் எப்போ காணாமல் போயிருக்கீங்களோ அதுக்கு பேர் தான் சங்கமம். நீ மட்டும் காணாமல் போயிட்டு மாஸ்டர் தான் நான் அப்படின்னு நீ உணர்ந்தாலே அங்கே சங்கமம் நடக்கலைன்னு அர்த்தம். நான் கரைஞ்சி போயிட்டேன், எனக்கு யாருன்னு தெரியல, கற்பனை ஒரு ஆள் இங்கே இல்லை, நான் மாஸ்டராகவே இருக்கிறேன், மாஸ்டர் தான் எனக்கு தெரியும், நான் தான் மாஸ்டராக இருக்கேன் அப்படின்னு நினச்சாலே அங்கே இன்னும் கரையிலன்னு அர்த்தம். நீ எப்போ கரைஞ்சி போனே அப்போ மாஸ்டர் கரைஞ்சி போயிருப்பார், அங்கே இருக்க மாட்டார். அதுக்கு பேர் தான் சங்கமம். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு பேர் தான் சங்கமம். அப்படி அந்த ஆத்மாக்கள் நீங்கள் பிரபஞ்சத்தோட கரைய முடியாட்டியும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சமாச்சாரங்களோட கரைஞ்சி இருக்கும் பொழுது தான் அப்போ ஒரு ஆத்மாவுக்கு ஒரு வழி ஏற்பட்டால் இன்னொரு ஆத்மாவுக்கு தெரியும். இருக்கிறது ஒரு ஆத்மா தான். நான் சொல்கிற அந்த பரமாத்மா ஜீவாத்மான்னு புரியறதுக்காக சொல்லி வச்சுருக்காங்க, அடைபட்டிருக்கிறார். அப்போ யாருக்குள்ளேயாவது ஏதாவது ஒரு சரவணுக்கு ஒரு சம்பவம் நடந்தால் ஒரு கீழே வந்து ஒரு முட்டியில் வலிப்பட்டால் இங்கே இருக்க எல்லாத்துக்கும் அந்த முட்டியில் வலி வரும். ஒரு காமிலாவுக்கு அங்கே ஏதாவது ஒரு சந்தோஷம் ஒரு சமாதி ஏற்பட்டால் அத்தனை பேர்த்துக்கும் அந்த சமாதி கிடைக்கும். ஒருத்தருக்குள்ளே என்ன நடக்குதுன்னு ஒருத்தருக்கு தெரியும், ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும், அவங்க மைண்டில் யோசிக்கிறது மாதிரி கூட தெரியும். அது ஒரு நெட்வொர்க்காக இருக்கும், அது ஒரு நிலையில் இருக்கும். அந்த மாதிரி நிலையில் தான் ஒரு உயிர் பிரியும் பொழுது அத்தனை உயிரும் ஒன்றா பிரியும். ஏன்னா எல்லாம் ஒன்றுபட்டு இருக்குது. உடல் வேறையாக இருக்கலாம், மனமே கிட்டத்தட்ட ஒன்று, மனம் சிந்திக்கும் செயல்பாடெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றாகி போயிடுது. அது வந்து மாஸ்டரோட கரைஞ்சி காணாமல் போயிருக்குது. அந்த மாஸ்டரோட மைண்டு அந்த பிரபஞ்சத்தோட லிங்க் ஆகிருக்குது. அப்போ அது புட்டுக்கிட்டு போகும்போது அத்தனையும் ஒன்றா வெளியில் போயிடும். அந்த நிலையில் அத்தனையும் ஒன்றா ஒரே ஜீவசமாதி அடையும். அது ஒரு பெரிய ப்ராசஸ், சாதாரண விஷயம் கிடையாது, அது பெரிய ப்ராசஸ். அந்த நிலையில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ அதற்கான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளணும். அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். ஸோ கரைஞ்சிற அளவுக்கு கொஞ்சம் ரெடி ஆகிட்டீங்க, கரையிற அளவுக்கு ரெடி ஆகிருக்கீங்க. இன்னும் கரையில கரையிற அளவுக்கு ரெடி ஆனாலும் நீங்கள் இருக்கிறதுங்கிறது தெரியுது, ஆப்போசிட்டில் ஒரு பர்சன் இருக்காங்கிறது தெரியுது. அந்த பர்சன் எனக்கு மட்டும்தான் அதிக உரிமைங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஒரு சிலர் தான் கரைஞ்சிடுறீங்க, ஆனால் மாஸ்டராகவே தெரிகிறார், நீங்கள் மாஸ்டராக இருக்கிற மாதிரி அதையும் தாண்டணும். நீ கரையும் போது அவரும் இருக்க மாட்டார், நீ இல்லாதப்போ அவரும் மட்டும் எப்படி இருப்பார்? நீ அவரும் ஒன்றுங்கும் போது நீ இல்லாதப்போ அவரும் இருக்க மாட்டார், காணாமல் போகிறது தான். அந்த மாதிரி ஒரு சமாச்சாரம், அதை நோக்கி போயிட்டுருக்கிறீங்க.
ஸோ புது மலர்ச்சி முகாம் அதுக்கான நிறைய ஒரு பயிற்சிகள் தர வேண்டியிருக்கு. அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. ஏன்னா பேசிக்லேருந்தே உங்களுடைய இயமனை மேலே பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு உங்களோட பிஹேவியர்ஸ் கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறதுலேயே ஒன்று ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்குது. அதுவே உங்களால் மாற்றிக்க முடியாமல் இருக்குது. உங்களோட மைண்டு பேட்டர்னை நீங்கள் உடைக்க வேண்டியிருக்கு. விட்னஸில் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண வேண்டியிருக்கு. நித்திய தியானத்தை ஒரு முழுமையடை செய்ய வேண்டியிருக்குது. இருக்கிற கர்மாவை அக்செப்ட் பண்ண வேண்டியிருக்கு. புது கர்மாவை செய்யாமல் இருக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கல இல்வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் வருது உங்களுக்கு. கணவன் மனைவி சிக்கல், பொருளாதார சிக்கல், உடல்நல இதெல்லாம் இருக்குது, கர்ம பிரச்சனை, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி போராடி நம்ம வந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு இருக்கிற சூழலில் இது ஒரு பெரிய சிரமமான விஷயமா தான் இருக்குது. ஆனால் வேறு வழியில் நம்ம பண்ணி தான் ஆகணும். காலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதற்காக தான் இந்த மாதிரி புது மலர்ச்சி முகாம் நம்ம ஆத்ம புது மலர்ச்சி முகாம் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். அங்கே வந்து எல்லாத்தையும் மறந்து ஒன்றுக்குள்ள ஒன்றா கலந்து சத் சங்கத்திலேருந்து எல்லா விளையாட்டுலேருந்து ரொம்ப க்ளோஸாக அந்த ஆத்மாக்களை மிங்கிள் பண்ணுறதுக்கான ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஏற்கனவே நடந்த ஒரு கான்ட்ரவர்சி, இதெல்லாம் வந்து நம்ம போக்கி அவங்களெல்லாம் ஒன்றா இணைச்சி அவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணி அது தெரியாமல் அப்படி இயல்பாக நார்மல் life இல் ஜாலியாக இருக்கிற மாதிரியே கொண்டு போய் அவங்களுக்குள்ள ஒரு சில மாற்றங்களை பண்ணி சூட்சமாக செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தயார் பண்ணுறதுக்காக ஒதுக்கப்பட்டதான் அந்த புது மலர்ச்சி முகாம். அதுலேயும் வந்து அதுக்கான சேம் வைப்ரேஷன் இருக்கவங்கள கூட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதே நம்ம நிறைய புது மலர்ச்சி முகாம் பண்ணிட்டோம். பண்ணும்போது அதில் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் என்ன வருது, அவங்களோட மைண்டை வச்சு செயல்படுறதுனால தான் அவங்க என்னென்ன மாதிரி ஃபேஸ் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனை வருதுக்கெல்லாம் பார்த்து தான் சேம் வைப்ரேஷன் இருக்கிற ஆத்மாக்களை செலக்ட் பண்ணி தனித்தனியாக அந்தந்த வைப்ரேஷன் இருக்கவங்களா பார்த்து பார்த்து தனியாக கூப்பிட்டு போய் அவங்களுக்கு நம்ம வந்து ஒர்க் அவுட் தர வேண்டியதாக இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு மேம்பட முயற்சி பண்ணிக்கணும். ஆத்மானா என்ன அப்படிங்கிற தெளிந்த அறிவு இருக்கணும். சங்கமனா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிந்த அறிவு இருக்கணும். ஆத்மாக்களின் சங்கமனா என்ன, அது எப்படி நடக்கும், நடந்தால் எப்படி இருக்கும், அந்த சங்கமித்த ஆத்மாக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய இடம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாழக்கூடிய இடத்த உருவாக்குறது தான் இப்போ நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் அந்த மாதிரி செட்டப்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான செட்டப்ஸ்க்காக வந்து அந்த 3D எல்லாம் போட்டு அந்த ஃபார்மேஷன்லாம் கொடுத்த மாதிரி அதை ஒரு பக்கம் ரஞ்சித் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கான இடம் பார்க்குறது, அந்த செட்டப்பு, அதுக்கு தேவையான ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் தீபன் பண்ணிகிட்டு இருக்கான். அஃபிஷியலாக ரன் பண்ணி அதை கொண்டு அதுக்கான தகுந்த ஆத்மாக்களை தேர்ந்தெடுக்கிற வேலையை பார்த்திங்கன்னா சரவணன் பண்ணிகிட்டு இருக்கிறான். அது நடக்கிறதுக்கான கிளாஸ்லாம் பார்த்திங்கன்னா சுஜாதா, தமிழ், கற்பகம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் நிறைய கர்மயோகிகள், நிர்வாகிகள் லீகலாக பண்ண வேண்டிய விஷயங்களை காண்டிபியூட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பல்வேறுபட்ட முயற்சிகளை எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இன்டீரியராகவும் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி மேலே போயிட்டுருக்கோம். யார் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, இறை சக்தி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அவங்களுக்கு, குரு சக்தியோட எப்படி இணைஞ்சிருக்காங்க, யார் இதில் ஜெயிப்பாங்க தோப்பாங்க அப்படிங்கிறலாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே நமக்காக எதுவுமே செய்யலை. பறந்து விரிந்த பல்வேறு யாருக்கோ யார் பயனடை போகிறாங்கன்னு தெரியாது, அதுக்காக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு செயலாக மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த புண்ணியம் நம்மளை கரை சேர்த்தோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம பயணம் போயிட்டுருக்குறோம்.
அதை தொடர்ந்து முன்ன மாதிரி இல்லாமல் வருஷத்தில் ஒரு 30-40 பேரை செலக்ட் பண்ணி ஒரு புது மலர்ச்சி முகாம் போடாமல் நம்ம அவங்களோட பாடி வைப்ரேஷன், மைண்ட் வைப்ரேஷன் தகுந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்குறோம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்குள்ள அந்த 2-3 ஆத்மாக்களை முதல்ல ஒன்று சேர்த்து மிங்கிள் ஆகிறது, அந்த மாதிரி குழு குழுவாக அவங்கள மிங்கிள் பண்ண வச்சு அப்புறம் அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிங்கிள் ஆகிற மாதிரி ஏற்பாடு பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. 3 பேர், 4 பேர், 2 பேர் இந்த மாதிரியான அந்த சேம் வைப்ரேஷன் இருக்கிற ஆத்மாக்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா போயிட்டுருக்கு. இது என்னன்னு புரிஞ்சிக்கக்கூடிய கட்டத்துக்கு நீங்கள் வந்தனால இந்த பதிவு உங்களுக்கு நான் போடுறோம், தெரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னாக்கா அந்த புது மலர்ச்சி முகாம் கலந்துக்குங்க. கலந்து நீங்கள் உங்களோட சேம் அதிர்வு இருக்கக்கூடிய ஆத்மாக்களோட ஒன்றா இணைஞ்சு அவங்களோட கரைஞ்சி காணாமல் போங்க. அப்படி செட்டாக செட்டாக கரைஞ்சி எல்லோரும் ஒன்றா இணைஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்பை பாருங்கள். கூடிய சீக்கிரம் ஆத்மாக்கள் சங்கமத்துக்கான இடம் வாங்கி அந்த இடத்துல நம்ம ரன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ அந்த மாதிரியான இருக்கிற ஆத்மாக்கள் தான் அங்கே வாழ முடியும். அவங்கள தான் செலக்ட் பண்ணி வைப்போம். அவங்க தொடர்ந்து அவங்களுக்கு அங்கே பயிற்சி நடக்கும். அதனால் அந்த சங்கமம்னா என்ன, ஆத்மானா என்ன, ஆத்மாக்கள் சங்கமம்னா என்ன, எதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம், இப்போ நம்ம என்ன நிலையில் இருக்கோம், அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு புரிதலோ ஒரு உணர்தலோ ஒரு தெளிதல் ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களுக்குள்ள உண்டாக்கிக்கிங்க. தொடர்ந்து பயணம் செய்யுங்க. இந்த இறையாற்றலும் குரு சக்தியும் நமக்கு எப்பயும் துணை இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து இப்போ மாதம் ஒரு புது முயற்சி முகாம் போடுறோம். அது அதுக்கான எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போகிற மாதிரி தான் வருஷமாக ஒன்றா போடுவோம், இல்லை 6 மாதத்துக்கு ஒன்று போடுவோம். அது வந்து தியானிகளையும் கூப்பிட்டு போகிற மாதிரி ஆரம்பத்தில் பண்ணியிருந்தோம். இப்போ ரொம்ப வந்து சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். கர்மிகள் மட்டும்தான், நிர்வாகிகள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த புது முயற்சி முகாம் நீங்கள் அட்டன் பண்ணி நீங்களும் கரைஞ்சி காணாமல் போய் ஆத்மாக்கள் சங்கமாக மாற முயற்சி பண்ணுங்கள். ஆனந்தம் பொங்கட்டும்.
ஐயா குருவே நமஸ்காரம். புதுமலர்ச்சி முகாமில் ஞானக்கருத்து உணர்த்தினீர்கள். அற்புதமான ஞானக்கருத்து. ஆத்மாக்களின் சங்கமம், ஆத்மாக்கள் சங்கமம் என்றால் என்ன என்று தெளிவாக உணர்த்தினீர்கள். ஒரு உணர்ந்த குரு மூலியமாக தான் உணர்த்த முடியும், இந்த ஞானக்கருத்தை உணர்த்த முடியும். ஐயா குருவே, ஆத்மாக்களின் சங்கமம் என்றால் என்ன என்று உணர்த்தினீர்கள். உணர்ந்தவர் குரு, உணர்ந்தவர் மட்டும்தான் அது உணர்த்த முடியும். உணர்ந்தேன் குருவே. நானற்று இருந்தால்தான் உங்கள் ஞானக்கருத்தை உணர முடியும் என்று உணர்ந்தேன் குருவே.
என் ஆன்மா வேறில்லை, எல்லாம் ஒன்றுதான் என்று உணர்த்தினீர்கள் குருவே. ஆனந்தம் ஆனந்தம் குருவே, கோடான கோடி நன்றி குருவே. என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஆனந்தம் ஆனந்தம் குருவே சரணம். அன்பு குருவே சரணம். குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?